என்ன பாப்பா, ரொம்ப நாளா இந்த பக்கம் ஆளே காணோம்.
ஆமா ஆமா, ஸ்கூலுக்குலாம் போனல, அதான் வர முடியல.
ஓ அப்படியா, சரி சரி.
சரி சரி, நான் கேக்குவா.
என்ன பாப்பா கேளு.
நீங்க ஏன் எல்லாரும் பச்சை கலர்ல இருக்கீங்க?
தெரியலையே. ஏ உனக்கு தெரியுமா?
ஏன்னா நாங்க பச்சை தண்ணி ஊத்துறதா அதான்.
ஆ ஏ கேட்டிகா பாப்பா, என்ன சோகமா இருக்க?
ஏய் பென்சில், நீ எப்படி பேசுற?
ஆமா ஆமா, நான் தீபகா பென்சில், நான் நல்லா பேசுவேன். சரி, எதுக்கு சோகமா இருக்க?
ஆமா ஆமா, எங்க வீட்டுல எது கேட்டாலும் வாங்கி தர மாட்டாங்க, அதான் சோகமா இருக்கேன்.
அப்படியா, சரி கவலைப்படாத. என்ன எடுத்து ஏதாச்சும் வரைஞ்சு பாரு, அது உனக்கு அப்படியே கிடைக்கும்.
என்னது வரைஞ்சா கிடைக்குமா?
ஆமா ஆமா, நீ எது வரைஞ்சாலும் உனக்கு கிடைக்கும்.
சரி சரி, நான் சின்சன் வரையட்டுமா?
ம் சரி.
நாங்காலி நாங்காலி மொத்தமா சேர்த்து இப்ப நாங்காலி.
ஏய் நீ சூப்பர் பென்சில், உன்னை வச்சு நான் இனிமேல் என்ன பண்ண போறேன் பாரு.
ஓகே ஓகே, இனிமே நம்ம ஆட்டம் தான். என்ன தல, இந்த கேட்டிகா பாப்பா இன்னும் காணோம். இன்ட்ரோ வீடியோ நம்மளே பண்ணிடலாமா? சரி தல, நம்ம பண்ணிடலாம்.
ஓகே ஓகே, நான் பேசுறேன்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் பாக்குறீங்க? இனிமே நாங்க எல்லாரும் பேசுவோம், நீங்க எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
என்ன இது சத்தம்? நான் ஒரு நாள் வீட்டுல இல்லைன்னா உங்களுக்கு குளிர் விட்டு போச்சா?
இல்ல பாப்பா, நாங்க எல்லாரும் நம்ம சேனலுக்கு இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டாச்சு, இப்ப நான் இன்ட்ரோ வீடியோ. சரி சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க கேட்டிகா. இனிமே என் கூட சேர்ந்து இவங்கள பேசுவாங்க, அதை பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணுங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.
என்ன பண்ணலாம், கடையில போய் சாக்லேட் வாங்கி சாப்பிடலான்னு பார்த்தா காசே இல்லையே. ஐடியா, உண்டியல வச்சிட வேண்டியதுதான்.
ஏ பாப்பா, என்ன சொல்ற? என்ன உடைக்க போறியா? என்ன வாங்கி ஒரு நாள் தான் ஆகுது, இன்னும் காசு கூட போட்டு சேர்த்து வைக்கல, அப்புறம் எப்படி என்ன உடைப்ப?
நேற்று தான் அஞ்சு ரூபா போட்டேனே, அது உள்ள தானே இருக்கு.
நேத்து மட்டும் இல்ல, டெய்லி உன்கிட்ட இருக்க காசு எல்லாம் எனக்குள்ள நீ போட்டு சேர்த்து வைக்கணும். சிறு சேமிப்பு திட்டம் செய்யணும். அதுக்குதான் நீ என்ன யூஸ் பண்ணணும்.
ஆமா ஆமா, நீ சொல்றது கரெக்டு தான்.
அம்மாடி, எப்படியோ தப்பிச்சிட்டோம். இல்ல அவ என்ன உடைச்சிருப்பா.
சரி, இருந்தாலும் ஒரு வாட்டி வச்சிடுறேன்.
ஆ ஐயோ, உடைக்காத. ஏ பாப்பா, உடைக்காத உடைக்காத உடைக்காத.